வண்டி பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ வண்டி மாதிரியே இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு புது வண்டி எடுத்தால் இன்றைக்கி ஷோரூமில் இருக்கும், அது மாதிரி இருக்கும். பூஜை போடுற கண்டிஷனில் நீங்கள் அப்படியே எடுத்து ஓட்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் வாங்கி தரலாம். ஆமாம், ஃபுல் ஃபுல் ஃபைனான்ஸாக வாங்கி தரலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி தரலாம். வணக்கம், Sri Balaji auto consulting, Poonamallee, Harikrishnan பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher twenty seventy five pro fourteen feet வண்டிங்க. அது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல். ஒரு வருஷம் தான் கரெக்டாக. இன்னையோட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆகுது இந்த வண்டி எடுத்து. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஆல் எல்லா டயருமே ஒரிஜினல் டயரு, ஸ்டெப்புன்னு யூஸ் பண்ணலைங்க. வண்டி ஷோரூம் பிராண்ட் நியூ வண்டி மாதிரியே இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு புது வண்டி எடுத்தால் இன்றைக்கி ஷோரூமில் இருக்கும், அது மாதிரி இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பிளாட்ஃபாரம் சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா சீட் வச்சுருப்பாங்க. பதினாலு அடி நீளம், ஏர் பிரேக் வண்டி, நாலு டன்னு பாசிங் வண்டி, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டில் கொடுத்துடலாம். எஃப்சி இன்னும் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் வாங்கி தரலாம். ஆமாம், ஃபுல் ஃபுல் ஃபைனான்ஸாக வாங்கி தரலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி தரலாம். வண்டி லோ மைலேஜ் ஒன்று வண்டி. இன்றைக்கி இந்த வண்டியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் லேக்ஸ். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். நீங்கள் ஒன்றா ஒரிஜினல் இந்த வண்டி கிலோமீட்டர் பாருங்கள். வண்டி வெறும் நான் ஆறாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓட்டிருக்கோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, வெறும் ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓட்டிருக்கோம். ஆறாயிரம் கிலோமீட்டர் தான், வெறும் ஆறாயிரம் கிலோமீட்டர் போயிது. இன்னும் ஃபஸ்ட் சர்வீஸே போகல வண்டி. வண்டி ஆறாயிரம் கிலோமீட்டர் வண்டி இருக்குது. சீட் கவர் கூட பிரிக்கலைங்க. வண்டி சுத்தமாக இருக்கும். ஃபோர்டீன் ஃபீட் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேர் வண்டி கிடைக்கிறது மார்க்கெட்டில். ஃபோர்டீன் ஃபீட்டு ஏர் பிரேக் வண்டி கிடைக்கிறது இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சின்னவுடைய சந்தில் போகிறதுக்கு, ச சின்ன சின்ன தெருவில் போகிறதுக்கெல்லாம் இந்த வண்டி ரொம்ப கம்ஃபர்டபுளாக வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைன் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏர் பிரேக் வண்டி. சின்ன வண்டியிலே பார்த்தீங்கன்னா ஏர் பிரேக் வண்டி நல்லா சுத்தமான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா சீட்டு பாருங்கள், ஃபுல்லாக சீட் வச்சுருப்பாங்க. வண்டி எடுத்து இந்த சீட் அடிக்கிறதுக்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஆகுங்க. ஃபுல்லாக சீட் வச்சுருக்காங்க. சுற்றி சீட் அடித்து மேலே கேரியர் இருக்குது. எந்த வண்டியுமே நீங்கள் எடுத்தால் அந்த வண்டியில் வேலை எதுவுமே செய்ய தேவையில்ல. நீங்கள் அப்படியே எடுத்து பூஜை போட்டு புது வண்டி எடுத்து பூஜை போடுற கண்டிஷனில் நீங்கள் அப்படியே எடுத்து ஓட்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டி பார்க்கணுன்னா ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், பூந்தமல்லி, சென்னையில் வந்து பார்க்கணுங்க. இதோட வண்டியோட ப்ரைஸ் இது தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்டர்பன்ஸில் கீழே இருக்கிற நம்பரில் கால் கால் பண்ணுங்கள். உங்களை வண்டியோட முழு ஃபோட்டோ எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன். வண்டிக்கு இந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைனான்ஸ் கிடைக்குங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கணுன்னா ஆதார் கார்டு, சிபில் இல்லாமல் இருக்கணும், ஓன் ஹவுஸு, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். இருந்தால் கண்டிப்பாக நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வண்டிக்கு லோன் வாங்கி தரேன். நைன்ட்டி பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக லோன் வாங்கி தரேன். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்கள். உங்களை வண்டியோட டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.